அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டில் பச்சரிசி மாவும் வெறும் பொட்டுக்கடலை மாவும் இருந்தால் போதும், சூப்பராக சுவையாக பொறு பொறுன்னு வச்சு பாருங்கள். அப்படி தொட்ட உடனே பொறு பொறுன்னு உடையுது. அந்த அளவுக்கு ரொம்ப பொறு பொறுப்பு தன்மை உள்ளது. இந்த முறுக்கை நம்ம எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம முதல்ல அந்த முறுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சுக்கிறதுக்கு நான் அளவு சொல்கிறேன். இது வந்து பச்சரிசி மாவு, வறுத்த மாவு தான். இது வந்து இந்த மாதிரி கிண்ணத்தில் நான் ரெண்டு கிண்ணம் மாவு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு கிண்ணம் மாவு வந்து நம்ம போட்டுக்கிடுவோம். ரெண்டு மாவும் நான் வீட்டில் அரைச்சி வறுத்த மாவு தான். அதே மாதிரி பொட்டுக்கடலை மாவு ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு, ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிடுவோம். பொட்டுக்கடலை மாவு வந்து அரைச்சிட்டு சளிச்சிட்டு அரிசியும் மாவையும் அரிசி மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் சளிச்சிருங்க. சளிச்சிட்டு சேர்த்துக்கிறங்க. ஏன்னா இல்லைன்னா முறுக்கு வந்து நல்லா இருக்காது, வெடிக்கும். பெருங்காயத்தூள் ஒரு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கருப்பு எள், சீரகம் போடுறத விட எள் வந்து முறுக்குக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து இந்த கருப்பு எள்ளை வந்து கொஞ்சம் அலசிருங்க. ஏன்னா அடியில் வந்து மண் சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும். அலசிட்டு நம்ம அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு இப்போ உப்பு கால் டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ஒரு குழிக்கரண்டி, நம்ம குழம்புலாம் ஊற்றுவோம் பாருங்கள் குழிக்கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா நல்லா சூடாக சுட சுட நம்ம அந்த மாவு கூட சேர்த்துக்கிடுவோம். முறுக்கு வந்து அப்போ தான் நம்மளுக்கு நல்லா முறுமுறுன்னு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கை வச்சு கிண்டாமல் முதல்ல ஸ்பூனை வச்சு எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கிடுவோம். முறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த பொட்டுக்கடலை மாவை அரைச்சி வச்சிடாதீங்க. எப்போ சுட போகிறீங்களோ, அரிசி மாவு முன்ன கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கிறோங்க, பிரச்சனை இல்லை. பொட்டுக்கடலை மாவு மட்டும் சுட போகையில் கரெக்டாக நீங்கள் வந்து அரைச்சிட்டு உடனே சுட்டுனப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா சுத்தமாக எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கிடுவோம். நீங்கள் சீரகம் விருப்பம்னா கூட நீங்கள் சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம கை வச்சும் ஒரு டைம் நல்லா எல்லாத்தையும் கலக்கிக்கிடுவோம். அந்த எண்ணெயெல்லாம் வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி, ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அப்படி பிசைஞ்சு விட்டு நல்லா கலக்கிக்கலாம். இந்த சுடுற எண்ணெய் போட்டு நம்ம செய்யும்போது முறுக்கு பொறு பொறுன்னு இருக்கும். டால்டா போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் சவுத்து போகும். அதனால் நீங்கள் எண்ணெயே எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கிறங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கிடுவோம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க. அதிகமாகிடுச்சுனாக்கா கஷ்டம், கொல கொலன்னு ஆகிடும். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு முதல்ல நல்லா பிணைஞ்சிக்கிறங்க. அப்படி சப்போஸ் அதிகமாகிடுச்சுனாக்கா நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவும் ஒரு டேபிள் ஸ்பூனு உடச்சக்கடல மாவு பொட்டுக்கடல மாவும் போட்டிங்கன்னா சரியாக போயிடும். முதல்ல பிணையிலே கொஞ்சம் பார்த்து பிணைங்க. ஏன்னா வறுத்த மாவு கொஞ்சம் தண்ணி இழுக்கும். கொஞ்சம் பார்த்து பார்த்து ஊற்றி பிணைஞ்சிக்கிறோங்க. இப்போ நம்ம இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு உருட்டிக்கிடலாம். இப்போ மாவு வந்து நம்ம நல்லா பிணைஞ்சிட்டோம். இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு வந்து நீங்கள் நிறையா சுடுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரைப்படி மாவாக போட்டு போட்டு நீங்கள் சுட்டுக்கிறங்க. ஏன்னா மாவு புளிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. உடனே உடனே சுட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவு புளிய ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து கரண்டியில் எடுத்து பின்னாடி எண்ணெய் தடவிக்கிருவோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டக்கு டக்குன்னு விழுகும் முறுக்கு. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிருவோம். ஒரு ரெண்டு மூணு கரண்டி இருந்தால் எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றா புழிஞ்சிட்டு அப்படியே ஒரே ஆளே செஞ்சிடலாம், யாரும் தேவையில்லை. ஒரே ஆளே புழிஞ்சு புழிஞ்சு போட்டுடலாம். நமக்கு எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இந்த மூணு கன்று உள்ள முறுக்கு அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்டார் அச்சு இருந்தால் கூட எடுத்துக்கிறங்க. இப்போ நல்லா வந்து நல்லா கொலை கட்டை மாதிரி நல்லா பிடிச்சிட்டு உள்ளே போட்டு நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஏர் இருந்துச்சுனாக்கா நடுவில் முறுக்கு வந்து விட்டு விட்டு வரும் நம்மளுக்கு. நல்லா ஃபுல்லாக போட்டு நல்லா இந்த மாதிரி டைட் பண்ணிக்கிறங்க. முக்கால்வாசி வச்சுக்கிறோங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சுக்கிட்டு புதுசாக கற்றுக்கிற பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நம்ம வந்துட்டு முறுக்கை புளிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு புளியும் போதே நல்லா ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து எண்ணெய் சுற்றுச்சான்னு பார்க்குறக்கு ஒரு சின்ன துண்டு மாவை எடுத்து இப்படி தட்டி போடுவோம். போட்டோடனே மேலே எழுந்து வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ நம்மளுக்கு எழுந்து வந்துருச்சு. நம்ம நல்லா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், நம்ம போட்டுக்கிடுவோம். வேறு அகலமான பாத்திரம் வச்சு நம்ம முறுக்கு சுட்டோம்னா நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. பலகாரத்துகளுக்கெல்லாம் வந்து நம்ம அகலமான பாத்திரங்களாக இருக்கணும். இப்படி ஒன்று ஒன்றா புழிஞ்சு புழிஞ்சு நம்ம போட்டுக்கிடலாம்.
சின்னதாக வேணால் கூட நீங்கள் சின்ன சின்னதாக கூட போட்டுக்கலாம், பெருசாக வேணால் பெருசு பெருசாக போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. முறுக்கு நல்லா ரெண்டு பக்கம் அப்படி திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு நம்மளுக்கு வீட்டிலேயே கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சுனாக்கா முறுக்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். எப்படி சூப்பராக வந்திருக்காங்க வெள்ளை வெள்ளைன்னு. இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா முறுக்கையும் சுட்டி எடுத்துக்கிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு கடுகடுன்னு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய முறுக்கு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய முறுக்கு பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டாச்சு. இப்போ கண்டிப்பாக இந்த சம இதை ம முறுக்கை அம்மா சொன்ன மாதிரி அளவுகளோடு நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு வந்து நல்லா பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முறுக்கு வந்து வெடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், நம்மளுடைய முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.